Hello friends, welcome to Viji Thiags. Deepavali இனிப்புகள் அந்த வரிசையில் நம்ம சுருள் பூரி தான் பார்க்க போகிறோம். மைதா இல்லாமல் கோதுமையில் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கோதுமை மாவை வந்து ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நல்லா பிசைஞ்சு இதை மாதிரி சாஃப்டாக ஊற வச்சுருக்கேன். இப்போ சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா செய்யும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ வெறும் கோதுமை மாவு மட்டும் உப்பு போட்டு இதை மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இதை நல்லா இப்படி திரட்டிட்டு நாலாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நாலாக பிரித்து எடுத்துட்டு நல்லா இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக வந்து அப்பளம் மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா அப்பளம் மாதிரி திரட்டி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா மொறுமொறுப்பு ஜாஸ்தி ஆகும். அதனால் எவ்வளோ நல்லா லேயர் மெலிசாக வர அளவுக்கு நல்லா திரட்டிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை என்ன பண்ணுங்கள், இதில் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் இன்றைக்கி வந்து செக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னாலும் போட்டுக்கோங்க, நெய் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. அரிசி மாவு 2 ஸ்பூனில் நல்லா இப்படி நல்லெண்ணெயை இப்படி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றி எடுத்ததை நல்லா இப்படி ஸ்பூன் வச்சு கலக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா நெய் மாதிரி இருக்கணும். இதுக்கு வந்து மைதா மாவு கோதுமை மாவு எதுவும் போடக்கூடாது. அரிசி மாவு போட்டால் தான் இது நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ திரட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் இப்படி சுற்றி கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா இப்படி தடவி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இது மேலே வந்து இன்னொன்று நம்ம நைஸாக திரட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. திருப்பி அது மேலே என்ன பண்ணுங்கள், நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த அரிசி மாவு நல்லெண்ணெய் ரெண்டையும் அப்படியே மேலே ஊற்றிக்கோங்க. திருப்பி நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுங்கள், இன்னொரு லேயர் நைஸாக திரட்டினதை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. திருப்பி அடுத்த லேயர் இதை மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவு எண்ணெயை நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு லேயர் என்ன பண்ணுங்கள், போட்டுடுங்க. இதை மாதிரி நீங்கள் ஒரு 4 லேயர்ஸ் வந்து 1 by 1 நீங்கள் போட்டுட்டு நல்லா இதை இப்படி எடுத்து சுருட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து திரட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் நல்லா லேயர் லேயராக வரும். இப்போ இந்த மாதிரி திரட்டிட்டு இப்படி லைட்டாக உருட்டிக்கோங்க. உருட்டி முடிச்சுட்டு எந்த அளவுக்கு நம்ம திரட்டி திரட்டி கொண்டு வருமோ அந்த அளவுக்கு நல்ல லேயர்ஸ் கிடைக்கும். அதனால் இப்படி நல்லா இப்படி லென்த் வர அளவுக்கு நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் குட்டி குட்டியாக வேணாலும் குட்டியாக போட்டுக்கலாம், பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் சின்ன சின்னதாக போட்டுக்க போகிறேன். இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச் அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிட்டீங்கன்னா பொரித்து எடுக்கிறதுக்கு டக்குன்னு ஈஸியாக 2 நிமிஷத்தில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நல்ல லேயர் மாதிரி இருக்குது. இதை மாதிரி எண்ணெய் காயிற டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம ஜஸ்ட்டு கையிலேயே கூட இப்படி ஒரு ப்ரெஸ் இப்படி செய்துட்டு அப்படியே போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இதை மாதிரி எண்ணெய் காயும் போது நம்ம இதை வந்து உருட்டி தான் எடுக்கணும்னு இல்லை, ஜஸ்ட் இப்படி கையில் இந்த லேயர்ஸ் இருக்கிறத இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போட்டுருங்க. இந்த லேயர்ஸை அப்படி கையாலேயே லைட்டாக நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே போட்டுருங்க. அதை மாதிரி நம்ம திரட்டி வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து இப்படி பண்ணிவிட்டு உள்ளே போட்டுருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நல்லா இது எண்ணெய் கொதிக்கும் போது போட்டால் தான் நமக்கு நல்லா லேயர்ஸ் நிறைய கிடைக்கும். சிம்மில் வச்சு போட்டிங்கன்னா அந்தளவுக்கு பொரிஞ்சு வராது. இது நான் இப்போ ஒரு பேட்ச் வந்து போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா இப்படி கலரி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக கிடச்சிருது நமக்கு. ஸோ இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோன்னா 2 மினிட்ஸில் அப்படியே கையிலேயே இதை செய்து எடுத்துடலாம். நம்ம மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கோதுமை மாவு இதை மாதிரி ஸ்நாக்ஸுக்கு யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. மைதா மாவு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது ஆனால் டீ கடைங்களில் அந்த மாதிரி இடத்துங்களில் பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி வரிசையாக ஆரஞ்சு கலரில் அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்த்திங்கன்னா இது மைதா மாவில் செய்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். அதுவும் இதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். 1 கப் சர்க்கரையும் 4 ஏலக்காவும் நான் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன் மிக்சியில் போட்டு. இது நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி பொரிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இதை மாதிரி மொறுமொறுப்பாக ஆகணும். இது எந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம இந்த லேயரையும் அப்படியே நம்ம அழுத்தி அழுத்தி எடுத்து வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி கையில் ப்ரெஸ் பண்ணாவே போதும். நீங்கள் திரட்டி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு கட் பண்ணிங்கன்னா இப்படி கையில் இப்படி இழுத்தாவே அது போதும். ஒரே ஒரு இழு இப்படி இழுத்துக்கோங்க, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தெரியும்.
மேக்ஸிமம் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணும்போது வீட்டில் நீங்கள் எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்து கொடுக்கலான்னு பாருங்கள். கடைகளில் வாங்குறதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம இதை செய்து எடுத்துட்டோன்னா காரமாக வேணும்னாலும் காரமாக மாற்றிக்கலாம். இன்கேஸ் எனக்கு ஸ்வீட்டாக வேணும்னாலும் நம்ம ஸ்வீட்டாக மாற்றிக்கலாம். ஏற்கனவே வந்து நான் குருமா மசாலா உங்களுக்கு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் இதில் போட்டுட்டு கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டிங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் அது. ஸோ குருமா மசாலா எப்படி செய்யறதுன்றத குருமா பொடி பவுடர் அது பார்க்கணுன்னும் போது Viji Thiags சேனல் இருக்க லிங்க்கில் போய் பாருங்கள். குருமா பொடி எப்படி அரைக்கிறதுன்றது அதில் உங்களுக்கு இருக்குது. இதை மாதிரி இப்போ பொரித்து எடுத்தது என்ன பண்ணுங்கள், அப்படியே மேலே எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆயிலோடு தான் இருக்கணும். ஆயிலோடு இருந்தால் தான் நமக்கு போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பேட்சை இதில் போட்டுடுவோம். உள்ள போடும்போது லைட்டாக இப்படி இழுத்துட்டு போடுங்க. இந்த மாதிரி இழுத்துட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் நீட்டாக வரும். இதை வந்து நம்ம அப்படியே நல்லா ஜீரா காய்ச்சிட்டு அதில் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சர்க்கரை சாப்பிடல அப்படின்னும் போது நீங்கள் வெள்ளைப்பாகு எடுத்துகிட்டு அதில் போட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இப்போ இதை மாதிரி செய்கிறேன். இதை மாதிரி கிறிஸ்பியாக பொரிச்சதை என்ன பண்ணலாம், நான் ஏற்கனவே சொன்ன பாருங்கள், ஒரு கப்பு போல் சர்க்கரை ஏலக்காய் இதை மாதிரி நல்லா நைசில் பவுட்ரு மாதிரி சர்க்கரையும் ஏலக்காவும் நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இதை பொரித்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இதில் என்ன பண்ணுங்கள், மேலே இப்படி தூவிட்டு அந்த எண்ணெய் இருக்கும்போதே நீங்கள் மேலே இப்படி தூவி விடுங்க. அப்போ தான் இந்த சர்க்கரை வந்து அதில் ஒட்டும். ஸோ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து உடனே வந்து இந்த மாதிரி சர்க்கரையை போட்டுட்டு நல்லா இப்படி கையில் இப்படி குலுக்கி விடுங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து இந்த சர்க்கரை ஏலக்காய் பவுட்ரு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் போட்டு போட்டு இதை மாதிரி நீங்கள் குலுக்கிட்டே இருங்க. அதுக்குள்ளே நம்ம இது போட்ட செகண்ட் பேட்ச் வந்து காரமாக செய்யறதுக்கு எப்படின்றதுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்பிளாக இதுக்கு ஒரு அரை கிலோ கோதுமை மாவு இருந்தாவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் நம்ம இதை செய்து எடுத்துடலாம். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா சுகர் கோட்டிங்கோட நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பிட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். கடிக்கும் போதே தெரியுது பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. ஸோ நீங்கள் சுகர் நல்லா இதை மாதிரி வேணும்னு போது இதை மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் எனக்கு ஈவினிங்கில் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுன்றவங்க இதை மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்ததை கொஞ்சம் போல் என்ன பண்ணுங்கள், சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. குருமா பவுடர் ஏற்கனவே நான் எப்படி பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த குருமா பவுடர் என்ன பண்ணுங்கள், அது ஒரு 2 பிஞ்ச் அப்படி எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு நான் மாவில் போட்டதால் நீங்கள் சால்ட்டு அந்தளவுக்கு போட தேவையில்லை. கொஞ்சம் மிளகு. இப்போ இதை நல்லா சூப்பராக பொரிச்சு வந்துடுது. இந்த போட்டிருக்க மசாலாவில் இதை போட்டுட்டு நல்லா இந்த மசாலாவோட இப்படி நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிட்டிங்கன்னா அந்த காரம் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா ஒரு கோட்டிங் கிடைக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா இதை மாதிரி சாப்பிட்லாம். கொஞ்சம் எனக்கு ஸ்வீட்டாக வேணும்னும் போது நீங்கள் இதை மாதிரி செய்து சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் ஸ்வீட்டாக வேணும்னும் போது இதை மாதிரி செய்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னும் போது இதை மாதிரி செய்துக்கோங்க.
ஸ்பைசியாக ஸ்வீட்டாக பார்த்துட்டோம். இப்போ நல்லா ஒரு ஜூஸியாக வேணும் அப்படின்னும் போது இந்த கருப்பட்டியை போட்டு நல்ல ஒரு கம்பி பதத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்து பொரிச்சு எடுத்த இந்த சுருள் பூரியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்தோன்னா நல்லா ஒரு ஜூஸியாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு மிதமான ஒரு ஸ்வீட் கிடைக்கணும் பொழுது சர்க்கரை ஏலக்காய் பொடிச்சு போட்டு தூவிக்கோங்க. கொஞ்சம் ஸ்பைசியாக வேணும்னும் பொழுது மிளகு, சில்லி பவுடர் கொஞ்சம் போல் நம்ம உப்பு போட்டு தூவினோன்னா ஸ்பைசியாக இருக்கும். இதை மாதிரி கருப்பட்டியில் ஏலக்காவை பவுட்ரு பண்ணி போட்டுட்டு கம்பி பதம் வந்த உடனே பொரிச்சு எடுத்த சுருள் பூரியை போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸியாக இருக்கும். நிறையா பலகாரங்கள் தீபாவளிக்கு செய்யும் பொழுது முடிஞ்ச வரையும் இந்த கருப்பட்டியும் வெல்லமும் பயன்படுத்தி பாருங்கள், சுவை அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்த இந்த சுருள் பூரியில் 3 வகையில் ரொம்பவே அட்டகாசமானதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கருப்பட்டி சுருள் பூரி. இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரே ஒரு கோதுமை சுருள் பூரி தான். இதில் மிதமான சர்க்கரையோடையும் காரத்தோடையும் நல்லா ஜூஸியாக கருப்பட்டியோடையும் 3 வகையில் பார்த்துட்டோம். உங்களுக்கு தேவைன்னும் பொழுது இந்த 3 வகையிலுமே செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தீபாவளி அப்போ ஷேர் பண்ணுங்கள். வேலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் கேட்டிங்கன்னா இந்த கருப்பட்டியில் ஊறி இருக்கு பாருங்கள், நல்லா ஜூஸியாக இந்த கருப்பட்டி சுருள் பூரி தான் என்னோட ஃபேவரட். தீபாவளி பலகாரங்கள் கருப்பட்டி வச்சு செய்யக்கூடிய அனைத்து பலகாரங்கள் பார்க்குறதுக்கு இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.